வணக்கம் அவர்களே. இதுல உங்களோட மக்களை பற்றி, உங்களை பற்றி, எங்களை பற்றியான சில கதைகள் தான். இதுல அர்ச்சுனா வந்து சம்மந்தப்படுறார், சம்மந்தப்பட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்கட மக்கள் வந்து நிறைய விடயங்களை வந்து முழுமையாக அறிந்து கொள்றதில்ல, தெரிந்து கொள்றதில்ல. ஒரு பாதி இல்லை ஒரு காவாசியை தெரிஞ்சு கொண்டு மட்டும் இதண்டி போட்டு அதை வச்சுக்கொண்டே முடிவுகளை வந்து மேற்கொள்றார்கள். உண்மையாக தனிப்பட்ட வாழ்க்கை நம்ம அப்படி செய்யலாம்ன்ற இடங்களுக்கு உங்களுக்கு தெரியல. ஆனால் பொது விஷயங்கள், அரசியல், சமூகம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாத்துலையுமே வந்து எங்களுடைய மக்களுடைய முக்காவாசிப்பட்ட கருத்துக்கள் வந்து குறையாத்தான் இருக்கு. அதாவது முழுமையாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளாமலும், இல்லது முழுமையான விஷயம் தெரியறதுக்கு விரும்பாமலும், இல்லை தெரிகிறத தவிர்த்து கொண்டு அவையிலாவே தவிர்த்து போட்டு ஒரு கொஞ்சத்தை வச்சுக்கொண்டு, அல்லது முன்முடிவை வச்சுக்கொண்டு, இல்லை அவங்களோட கெஸ்ஸிங்லேயோ ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. நாங்கள் நிறைய இடத்துல இதை வந்து பார்த்துருக்கோம். எங்கள்ட வீடியோக்குள்ளேயே நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதே போல அண்மையில அர்ச்சுனான்ற ஒரு வீடியோலும் அதை பார்த்தோம். நாங்கள் அதையும் உங்களுக்கு நேராக சொல்லிக் கொள்றோம். நல்ல உதாரணமா அர்ச்சுனா வந்து ஒரு வீடியோவில் ஒரு விஷயத்த சொல்லி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷ வீடியோ. அந்த வீடியோ கீழே போய் கமெண்ட் செக்ஷனை பார்த்தால் நாங்கள் முழுசா அந்த வீடியோ பார்த்தோம் 10 நிமிஷம். அப்புறம் முதல் நிமிஷம் ரெண்டாம் நிமிஷத்துல சொன்ன விடயம் மட்டும்தான் வந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேள்வியாக கேட்கப்பட்டிருந்தது. அவர் 5ஆம் நிமிஷம் 6ஆம் நிமிஷங்கள்ல சொன்ன விடயங்கள், அதாவது முதலாவது நிமிஷம் ரெண்டாம் நிமிஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகள், அவர் எழுப்பின கேள்விகளுக்கு அவரே பதில் சொல்றார் ஒரு 5ஆம் நிமிஷம் 6ஆம் நிமிஷத்துல. ஆனா இங்க யாருமே அதை பார்க்கல. சரியா? முதல் நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு முக்காவாசி பேர் அந்த கேள்விக்கு என்ன பதில் கீழே கமெண்ட் பண்றாங்க. இப்ப வீடியோ முழுசா பார்த்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அதுக்கு பதில். அப்ப வீடியோ முழுசா பார்க்கல, அரைவாசி கூட பார்க்கலன்னே சொல்லலாம். சரியா? அப்ப அப்படி அர்ஜுனா போட்ட பதிவுக்கே அப்படி இருந்தாங்க. ஆனா கீழே வழி பார்த்தா என்ன, உண்மையில வெளியில பார்த்தா மக்கள் எல்லாம் கொண்டாடுறாங்க, அர்ஜுனாக்கு அமோக ஆதரவுன்னு இருக்கேங்க. உண்மையில ஒரு போலியான பிம்பத்தை வந்து மக்கள் எப்பவுமே கிரியேட் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி சந்தேகம் எங்களுக்குள்ள வருது. காரணம், கேட்டா எல்லாரும் பிடிக்கிறான்னு சொல்ல போறீங்க, சரி வாக்கு போடுறேன்னு சொல்ல தான் போறீங்க, சரியா? ஆனால் ஒரு தடவை 10 நிமிஷம் ஒரு வீடியோ போடுறான்னு சொன்னா அந்த 10 நிமிஷம் அந்த வீடியோ முழுசா பார்த்தா தானே அவர் என்ன முழுமையா சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு விளங்கும். அவர் உங்களுக்கு விளங்கணும் மட்டும் தான் அந்த 10 நிமிஷம் அந்த வீடியோ போடுறார். நாங்கள் சரி, நீங்க அவர் சரி, இல்லை வேற யூடியூபர்ஸ் சரி, ஒரு வீடியோ போடுக்க கட்டாயம் போடுங்க, நாங்கள் அப்படி தான் போட போறோம். சரியா? அப்ப தேவையில்லாம போடுக்க வேற, சரியா? நீங்க தேவையில்லாம போடுறாங்கன்ற நீங்க தவிர்த்துக்கணும். ஆனா ஒரு தேவையோட சரியான விதத்துல போடுங்க, உங்களுக்கு ஓரளவு தெரியும் இந்த வீடியோ பார்க்கணுமா இல்லையா, இவன் போட்டா சரியா இருக்குமா இல்லையான்றா தெரியும். இப்ப அப்படி இருக்கேக்க நீங்க அதை முழுமையா பாக்குறதானே சரி, முழுமையா பார்த்தா தானே முடிவு எடுக்கலாம். சரி, நீங்க முடிவு எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னா என்ன செய்யலாம்னு சொன்னா நீங்க பார்க்காம விடலாம். அது நல்ல விஷயம். என்ன சொன்னீங்க, பார்க்காம விட்டா உங்களுக்கு நேரம் மிச்சம். நீங்க அந்த நேரத்துக்கு உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரியோசனமான வேலையை செஞ்சு கொள்ளலாம். அதை விட பிரியோசனமான வேலையை நீங்க செஞ்சு கொள்ளலாம். சரியா? ஆனால் நீங்க அதை பார்க்குறன்னு இடையிலே வர்றீங்க, அதுக்குள்ளும் வாரியல். ஆனா முழுசா முடிவும் எடுக்க மாட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு அரைக்கலான்னு நிக்கிறீங்க. அதுவும் இல்லை இதுவும் இல்லாம இடையில நிக்கிறீங்க. நம்ம அந்த இடையில நிக்கிறதால உங்களுக்கும் லாபம் இல்லை, அர்ச்சுனாக்கும் லாபம் இல்லை. ஏன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் நட்டம். நீங்களும் உங்களோட நேரத்தை தேவையில்லாம 2-3 நிமிஷம் அந்த வீடியோ பார்க்குறேன்னு போய் வீணாக்குறீர்கள். ரெண்டாவது, அந்த உங்களுக்கு முழுசா தெரியாத பற்றி நீங்க தேவையில்லாத ஒரு முடிவை நீங்க உங்களுக்குள்ளேயே தெரிஞ்சு கொள்றீர்கள். ஓகே, இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களா தெரிஞ்சு கொள்றீங்க. அப்புறம் நீங்க உங்களோட மூளை, அதாவது உங்களோட புத்திசாலித்தனத்தையே நீங்க வந்து குறைச்சு கொள்றீர்கள். அதாவது நீங்க அது ஒரு முட்டாள்தனமாக்குறீர்கள் போற போக்கில் அப்படின்ற மாதிரி தான் வந்து நாங்கள் அதை எடுத்துக்கொள்றோம்.
எங்கண்ட யூடியூப் வீடியோல கூட நிறைய இடங்கள்ல நாங்கள் சொன்ன விடயங்கள்ல 2 நிமிஷம் எங்களுக்கு டேட்டா இருக்கு, பேக்கெண்டில் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் எவ்வளோ நிமிஷம் பார்க்குறீங்க ஒரு வீடியோ, எவ்வளோ நிமிஷத்துல நீங்கள் லீவ் ஆகிறீங்கன்னு சொல்லி நாங்கள் வடிவாக கணிச்சு பார்த்தோம். எக்கச்சக்கான பேர் அரைவாசி கூட பார்க்குறீங்க. சரியா? ஆனால் என்ன, அதுக்கு அங்கெல்லாம் அந்த அந்த தீர்வு அது சொல்லப்பட்ட விடயம் இருக்கும். அதை பார்க்காம விட்டுட்டு கொமெண்ட்ல வந்து கத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, நீ அதை பற்றி சொல்லல, இதை பற்றி சொல்லல, என்ன இது இப்படி சொல்றேன்னா அவர் கேட்கிற கேள்விக்குரிய பதில் அங்கால இருக்கு. ஆனால் வேற அதை பார்க்க மாட்டேன். இப்போ 200 பேர் கமெண்ட் பண்ணாங்க ஒரு வீடியோ நாங்கள் போட்டு, இவன் வந்து அதுக்கு கேள்வி கேட்டா 200 பேர் தனித்தனியாக வந்து அந்த கேள்வி கேட்பினோம். அது என்ன பதில் என்றா, அப்போ இவன் என்ற நோக்கம் என்றா 10 நிமிஷம் வீடியோவில் 2 நிமிஷம் தான் பார்ப்பினோம். சரியா? மிச்ச நிமிஷத்துக்குலாம் அந்த பதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இவையை பொறுத்தவரைக்கும் அதை பார்க்க மாட்டோம். டைம் வேஸ்ட். அந்த இவெல்லாம் ஸ்பேஸ் எக்ஸ், நாசா, டெஸ்லா அப்படி பெரிய கம்பெனியில வேலை செய்கிறாங்க. இவைக்கு இந்த நேரம் வந்து சரியான முக்கியம். எல்லாம் பெரிய பெரிய கண்டுபிடிப்பு விஞ்ஞான வேலையில தான் செஞ்சு கொண்டிருக்கணும். சரியா? அதெல்லாம் அந்த நேரத்தை வந்து சரியான பொண்ணை தான் பார்க்கணும். இப்போ நான் இவன் என்ன தனித்தனியாக வந்து உங்களுக்கு கேள்வி கேட்க போயிடும். 200 பேரும் அந்த கேள்வியை தனித்தனியாக கேட்க போயிடும். இப்போ நான் 200 பேருக்கும் பதில் போடணும் தனித்தனியே. நான் வேலை மெனக்கிட்ட அந்த 8 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு வீடியோ போட்டு அதுக்கெல்லாம் தீர்வையும் சொல்லி அந்த விஷயத்தையும் சொன்ன பிறகு அதை பார்க்காம விட்டா யோசிச்சு பாருங்க. நான் ஒரே ஒரு ஆள் வீடியோ போடைக 200 பேருக்கு அப்படி வாய்ப்பு இருக்கு. நீங்க 200 பேரும் தனித்தனியாக நீங்க யோசிப்பீங்க, எனக்கு சொல்லணும் எனக்கு சொல்லணும் நீங்க யோசிச்சுக்கொள்வீங்க. சரி, ஆனால் அது உண்மையில சான்ஸ் இருக்கு. எவ்வளவு நேரம் அதுக்கு செலவாகும் நினைக்கிறீர்கள்? ஒரு ஒரு 200 பேருக்கு தனித்தனியாக உங்களுக்கு விளங்கப்படுத்தி கமெண்ட் பண்றதுக்கு கஷ்டம். இதுதான் வந்து நிறைய இடத்துல நடக்குது. இது இல்லை, இது வீடியோ மட்டுமன்று வச்சோன்னு நான் சொல்ல வரையில, சமூகம் அரசியல் சார்ந்து எங்களுடைய மக்களுடைய அந்த பங்களிப்புன்றது வந்து சரியான வெறும் பார்வைக்கும் ஒரு பிம்பத்துக்காகத்தான் இருக்கே ஒழிய உண்மையான ஆத்ம ரீதியான பங்களிப்பு இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் வந்து சொல்றோம். ஆனால் அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா அது இல்லைன்னு விடுங்களேன், அதை வேண்டாம், இந்த கட்டாயப்பு வேண்டாம், நீங்க உங்களோட வாழ்க்கை அங்கே இருங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதுவும் வேணும் இதுவும் வேணுமன்ற மாதிரி நிக்க உண்மையிலே இந்த குழப்பம் தான் வந்து மிஞ்சும். அதாவது அரசியல்லையும் சமூகத்திலையும் குழப்பம் தான் மிஞ்சும். வடிவா பாருங்க, தமிழர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் தனித்தனி நல்லா தான் இருக்கிறீங்க. நேற்று இருந்தோட நீ நல்லா தான் இருக்கீங்க, போன வருஷத்தோட நீங்க நல்லா நல்லா தான் இருப்பீங்க, இந்த வருஷம் அடுத்த வருஷமும் இன்னும் நல்லா தான் இருக்க போறீங்க. ஆனால் சமூகமா நீங்க நல்லா இருக்கீங்கன்னா இல்லை, நீங்க 10 பேரோட சண்டை பிடிச்சிருப்பீர்கள், 5 பேர் கதைக்காம விட்டுருப்பீர்கள், அது இன்னும் கூடிக்கொண்டு தான் போகும். அப்படிதான் இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்து சரியான கூட. அதுக்கு காரணமே உங்களோட அந்த அரை மனசு தான். அது உங்களோட சொந்த உறவுகள்ல சண்டையா இருக்கட்டும், இல்லை அது வேற பிரச்சனையா இருக்கட்டும், எங்க உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்க இப்படிதான் இருக்க போறீர்கள். காரணம் அந்த அரை மனசு வந்து எல்லா இடத்தையும் இப்படிதான் வேலை செய்யுது. இதை நீங்க திருத்திக் கொள்ளுங்க. எங்களுக்காக திருத்திக் கொள்ள தேவையில்லை, நீங்க உங்களுக்காண்டி திருத்திக் கொள்ளுங்கள் அப்படின்றத வந்து எங்களுடைய கோரிக்கை. அப்படி இருந்தால் தான் வந்து இங்க எல்லாமே உண்மையான உறவுகளை வச்சு கட்டி எழுப்பப்படும். அப்பதான் உண்மையிலேயே அரசியல் செய்யப்படும். இப்ப அர்ஜுனாவோ கௌசல்யா எல்லாம் சொல்லுவாங்க, பங்களிக்கிற வீதம், அதாவது மக்கள் எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் வர்றாங்களாம், சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் தான் வருதா, 1-2 பேர் தான் வருதா அப்படின்னு சொல்லி சொல்லி கவலைப்பட்டாங்க. உண்மையாக தேவையில்லையா? உங்களால பங்களிக்க இயலாது அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையில வாழ்த்து தெரிவிக்கிறது கூட வந்து தேவையில்லை. நீங்க உங்களோட வாழ்ல இருக்கலாம். சரியா? இது ஒரு தகவல். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள்.